அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சிறந்த ஒரு 10 திக்ர என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வழக்கம் என்னவாக இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, காலையில் பஜர் தொழுதுட்டு அப்போ சூரியன் உதயிற மாதிரி வரைக்கும் அல்லாஹ்வை திக்ர் செய்வாங்க. அதே மாதிரி மாலையில் அசர் தொழுதுட்டு அசர்லேருந்து மகரிப் சூரியன் மறைகிற வரைக்கும் துவா செய்யக்கூடியவங்களா, அதாவது திக்ர் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதனால் அல்லாஹ்வும் தன்னோட திருமறை குரானில் நபியே காலையும் மாலையும் உன்னோட இறைவனை துதிப்பாயாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கேன். திக்ரு செய்கிறனால நமக்கு கிடைக்கும் நன்மைகளை நம்ம பார்க்கலாம். நம்ம வளமையாக திக்ரு செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம மனம் வந்து அமைதி பெறும் மற்றும் முகத்தில் பிரகாசம் கிடைக்கும். மன குழப்பங்கள், மன கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே நீங்கி அல்லாஹ் சுபஹானஹு நமக்கு என்ன செய்வான், நன்மையை தரக்கூடியவனாக இருக்கான். அதில் ஒரு சிறந்த 10 திக்ரை நம்ம இன்றைக்கி பார்க்கலாமா? பொதுவாக நம்ம திக்ருகளை அசருக்கும் பசருக்கும் பிரிச்சுக்கலாம். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா திக்ரையும் நம்மளால் ஓத முடியாது. ஆனால் என்னென்ன திக்ரு ஓதுனா என்னென்ன நன்மைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேட்டிங்கன்னா சுபஹானல்லா அப்படிங்கிற திக்ரை நம்ம ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சாதாரணமாகவே அவங்கவுங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி 10 10 தடவை ஓதலாம், 30 30 தடவை ஓதலாம், 33 தடவை 33 ஓதலாம். இல்லை நேரம் அதிகமாக கிடச்சுன்னா 100 தடவை 100 தடவை ஓதலாம். எப்படி ஓதுனாலும் அது நன்மை தான். 10 10 தடவை ஓதுனோம்னா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுறாங்களோ அவங்களுக்கு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு அல்லாஹ் 10 தர்றேன், அதுக்கு பார்த்தீங்கன்னா 1500 நன்மை கிடைக்கிது. அதே மாதிரி இரவில் படுக்கிறப்ப சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் 33 தடவை ஓதிட்டாங்கன்னா அவங்களுக்கு மொத்தம் 2500 நன்மை கிடைக்குதுன்னு சொன்னாங்க. சுபஹானல்லா. இது ஒரு வகையானது. ரெண்டாவது கேட்டிங்கன்னா 33 தடவை 33 தடவை நம்ம ஓதுறனால ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுனோம்னா சுபஹானல்லா 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை ஓதிட்டு அதை பூர்த்தி செய்ய லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்னு ஓதுனோம்னா நம்மளோட பாவம் கடன் முறையிலிருந்தால் மன்னிக்கப்படும். இது ஒரு வகை. இரண்டாவது வகை. மூன்றாவது வகை என்னென்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்ககிட்ட வசதி இருந்துட்டா இவங்ககிட்ட வசதி இருக்குது, யாரை சொல்லலாம் என்கிட்ட வசதி இல்லை, அவங்க அது செய்கிறாங்க இது செய்கிறாங்கன்னு சகாபாக்கள் என்ன செய்யிட்டாங்க, ஒருபோதும் கவலைப்பட மாட்டாங்க. அப்போ இப்போ ஏழை சகாபிகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களா, யாரை சொல்லலாம், அதாவது பணக்கார வசதி உள்ள சகாபாக்கள் என்ன செய்கிறாங்க, அவங்ககிட்ட பணம் இருக்குது, பணம் அதிகமாக இருக்கனால தானம் தர்மம் செய்கிறாங்க, ஹஜ்ஜு செய்கிறாங்க, உம்ரா செய்கிறாங்க, போர்னு வந்துட்டு அதுக்கு பொருட்களை வாங்கி தர்றாங்க. ஆனால் நாங்கள் ஏழையாக இருக்கோம், எங்களால் எதுவுமே செய்ய முடியல, ரொம்ப கவலையாகவும் மன கஷ்டமாக இருக்கும், யாரை சொல்லலாம்னு கேட்டப்ப இதுக்காக நீங்கள் கவலைப்படுறீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு அமலை சொல்லித்தரேன், அதை செஞ்சீங்கன்னா நீங்கள் அவங்கள காட்டிலும் அதிகமான தர்மங்களையும் என்ன சதக்காக்களையும் செஞ்ச நன்மையை பெற்று விடுவீர்கள்னு சொன்னால், யாரை சொல்லலாம் வேகமாக எங்களுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, சுபஹானல்லாஹ் 100 முறை ஓதிக்கங்க, உங்களுக்கு 100 நன்மைகள் எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது. மேலும் கேட்டிங்கன்னா அதாவது உங்களுக்கு வந்து அதிகமான தர்மம் செய்த நன்மையும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ் 100 முறை ஒதுக்கிங்க, இது 100 அல்லாஹ்வோட பாதையில் 100 ஒட்டகத்தை நீங்கள் தர்மம் செஞ்ச நன்மை கிடைக்குது. அதே மாதிரி கேட்டிங்கன்னா அல்லாஹ் அக்பர் ஒதுக்குங்க. இது கேட்டிங்கன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரோட பதில் 100 ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையும் கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னாங்களாம். இதை கேட்ட பணக்கார சகாபாக்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம். உடனே ஏழை சகாபாக்கள் வந்து யாரை சொல்லலாம், இது என்ன நாங்கள் ஓதுறோம் அவங்களும் ஓதுறாங்கன்னா அல்லாஹ்வோட நாட்டம்ண்டாங்களாம். இப்போ சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற திக்கிறவே நம்ம 3 விதமாக பார்த்துட்டோம். இதை நம்ம எப்படி வேணால் ஒதுக்கலாம். அவங்கவுங்க தொழுகையில் நேரத்தை பொறுத்து சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஒதுக்கலாம். அடுத்து கேட்டிங்கன்னா ஒரு சிறந்த திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஜர் தொழுகை முடிந்தது உடனே அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் அப்படின்னு சொல்லி 7 முறை ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதாவது அந்த திக்ரை வந்து யா அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, இந்த திக்ரு. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த திக்ரை காலைல பஜர் தொழுகைக்கு பிறகும் மகரிப் தொழுகைக்கு பிறகும் 7 முறை ஓதுறாங்களோ அவங்கள அல்லாஹ் சுபஹானத்தாலா என்ன செய்யும், அப்படி சப்போஸ் பஜர் தொழுகை முடிச்சுட்டு ஓதிட்டு அவங்க மரணித்தா அவங்க சொர்க்கவாதி என்றும், மகரிப் பின்க ஓதிட்டு அவங்க செஞ்சால் அவங்க சொர்க்கவாதி என்றும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இது ரெண்டாவது. அடுத்து கேட்டிங்கன்னா அல்லாஹ்வோட தூதரோட வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது கலிமாவை வந்து பஜர் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் 10 10 முறை ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதாவது அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. 10 நன்மைகள் எழுதப்படுது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுது. இந்த கலிமாவை 10 முறை ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த திக்கரையும் 10 முறை ஓதக்கூடிய இருந்தாங்க அல்லாஹ்வோட தூதர். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 முறை ஓதுனீங்கன்னா 10 நன்மை எழுதப்படுது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஷைத்தானோட தீங்கிலேருந்து விடுதலையும் கிடைக்குது, 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையும் கிடைக்குது. இப்போ சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் 3 திக்ரு. அடுத்து கேட்டிங்கன்னா அல்லாஹும்ம அஜிர்னி அது ஒரு 4, அதுக்கப்புறம் ரெண்டாம் கலிமா, அதுக்கப்புறம் 5, 6 திக்ருக்கு நம்ம வந்துட்டோம். அடுத்து கேட்டிங்கன்னா திக்ருன்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு நிறைய திக்ரு இருக்குது. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் இந்த திக்ரை நம்ம ஓதுனோம்னா வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளோ இடம் இருக்குது, அவ்வளோ நன்மைகள் எழுதப்படுறதா முஸ்லீமில் வந்திருக்கு. 381வது ஹதீஸாக வந்திருக்கு. சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம இந்த திக்கரை 100 முறை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்த திக்ர் என்னன்னு கேட்டிங்கன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திகே. இந்த திக்கரை யார், இதோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ் தூயவன் என்று போற்றி துதிக்கின்றேன் அப்படின்னு அர்த்தம். இந்த திக்கரை 100 முறை ஓதுனோம்னா நம்ம பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் அல்லாஹ் சுபஹானத்தால மன்னித்து விடுகிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. நூல் புகாரில் 6405வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து சுபஹானல்லாஹி வபிஹம்திகே சுபஹானல்லாஹில் அலீம், கண்ணியமிக்க அல்லாவை துதிக்கின்றேன், அவனை போற்றி துதிக்கின்றேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு மறுமை நாளில் நன்மை தீமை நெருக்கப்படும் தெராசில் அதிகம் கனமுள்ளதாக இருக்கும். அளவற்ற அருளாளன் அல்லாவுக்கு மிகவும் பிரியமானதாக இருக்குது. நூல் பார்த்திங்கன்னா புகாரில் 7563வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஒரு திக்ர் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வசீலா. இந்த திக்ரோட பொருள் அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகின்றேன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகின்றேன். மேலும் போற்றுகின்றேன். இந்த திக்கரை நம்ம ஓதுறனால, இந்த திக்கரை யார் ஓதுறாங்களோ இந்த திக்கர் வானத்தின் வாசல் கதவு திறக்கப்பட்டு இறையருள் கிடைக்குதான். முஸ்லீம் கிதாப்பில் 10,052வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்த திக்கர் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன், தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகம் புகழ் அனைத்தும் அல்லாவுக்கே உரியது. இந்த திக்கரை நம்ம ஓதுனோம்னா 12 வானவர்கள் இதை அல்லாவிடத்தில் எடுத்து செல்றதுக்கு போட்டி போகிற அளவுக்கு அதிகமான நன்மைகள் கொண்ட திக்கராக இருக்குது. முஸ்லீமில் 10,051வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்த ஒரு திக்ர் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு சிறப்பு மிக்க திக்ர். இந்த திக்ர் என்னன்னு கேட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கற்றுக் கொடுத்ததாக அவங்களோட மனைவி ஜுபைரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனைவி மார் வீட்லேயும் தங்குறது வழக்கம். அன்னைக்கு என்னோடய வீட்டில் தங்க வேண்டியதாக இருந்துச்சு. அவங்க காலையில் பஜர் தொழுகைக்காண்ட பிலால் ரலியல்லாஹு அவர் கூப்பிட்டு போனாங்க. அப்போ நானும் முசல்லால நின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் காலைல பஜர் தொழுதுட்டு சிறிது நேரம் திக்ருகளையும் பண்ணிவிட்டு சஹாபாக்களோட பேசிட்டு, அதாவது லுஹா டயத்துக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ நான் முசல்லாலே இருக்கிறத பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்போ முசல்லாலே ஒரு மனைவி எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்தா கணவனுக்கு எவ்வளோ கோவம் வரும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லலையாம், சிரித்து கொண்டே சொன்னாங்க, நான் உன்னை விட்டு சென்றது நீங்கள் இந்த இடத்துலையா இருந்தீங்க, ஆமாம் யார சொல்லலாம்னு சொன்னால், உங்களை நான் விட்டு சென்றது வந்து ஒரு திக்கரை வந்து 3 முறை ஓதுனேன். அதையும் நீங்கள் காலையிலேருந்து இப்போ ஓதுனதையும் போட்டு எடை போட்டால் நான் ஓதுனது தான் அதிகமாக கனமுடையதாக இருக்குன்னு சொன்னேன். உடனே சுபேரியார் அலி அல்லாஹ் எனக்கு கற்றுத் கொடுங்க யாரை சொல்லணும்னா இந்த திக்கரை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திகி அதத ஹல்கிகி வர்லா நப்சிகி வஜீனத்த அரிசிகி வமிதா களிமாத்திகி ன்றது 3 திக்ரு. இதோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் படைப்புகளின் எண்ணிக்கை அளவும் அவனோட உவமை அளவிற்கும் அவனது அரியானையின் எடைக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவிற்கும் அல்லாவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என நினைக்கின்றேன் அப்படின்னு சொல்லி இந்த திக்ரு. இது பார்த்திங்கன்னா முஸ்லீமில் வந்து இடம்பெற்றிருக்கு. அப்போ இப்படி சிறந்த 10 திக்ரு, இதை நம்ம எல்லா நேரமும் ஒரே நேரத்தில் ஓதணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு டயம் கிடைக்கிறப்ப இந்த திக்ருகளை ஓதிக்கலாம். அசருக்கும் பஜருக்கும் என்ன செய்யலாம், பிரித்து ஓதலாம். இன்னும் எவ்வளவோ திக்ருகள் இருக்குது. இதில் 10 திக்கரை போட்டிருக்கேன். அடுத்தடுத்து விடியல நம்ம திக்ருகளை போடலாம். அதே மாதிரி நம்ம அதாவது தொழுகைக்கும் குரான் ஓதுறதுக்கும் தான் ஒது நமக்கு தேவை. திக்ரு செய்கிறதுக்கு நமக்கு ஒதுவே தேவையில்லை. எல்லா நேரமும் நம்ம இறைவனை படைத்த இறைவனை திக்ரு செய்யலாம். நம்ம துணி மடித்து கொண்டு, பெண்கள் வீடு கூட்டி கொண்டு, சமையல் காய்கறி நறுக்கி கொண்டு, துணியை மடித்து கொண்டு, எல்லா நேரமும் நம்ம படைத்த இறைவனை நம்ம திக்ரு செய்து கொண்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட சைத்தான் நெருங்க மாட்டேன். கெட்ட சிந்தனைகள் வராது, கெட்ட எண்ணங்கள் நமக்கு தோணாது, முகம் பளபளப்பாகிவிடும். மேலும் என்ன செய்யுமான குழப்பங்கள் வந்து நம்ம நீங்களாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட தூதர் சொல்லிக் கொடுத்த இந்த வழிமுறையை பின்பற்றி நம்ம திக்ருகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.